அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கஸீரன் தய்யிபன் முபாரக்கன் ஃபீஹி. மனம், மனசுன்னு சொல்றோம் இல்லையா, மனசு. இப்போ மனிதர்கள் எல்லாம் தங்களுடைய அறிவு சொல்றபடி கேட்டு நம்மளுடைய வாழ்க்கையை வாழ்றோமா, இல்ல மனசு சொல்றபடி கேட்டு வாழ்றோமா அப்படின்னு கேட்டா, பெரும்பாலானவங்க எதன்படி வாழ்றோம்? மனசு சொல்றபடி தான் கேட்டு வாழக்கூடியவங்களா இருக்கிறோம். அது சரியா தப்பா அதை சீர்தூக்கி பார்க்கக்கூடிய மனநிலையோ அல்லது ஒரு தெளிவோ இருக்கிறது இல்லை. அதிலும் குறிப்பாக நம்முடைய இஸ்லாமிய சமூகத்தில் இருக்கக்கூடிய மக்கள், allaah ரசூலை ஏற்றுக்கொண்ட முஃமின்கள், நாளைக்கு மறுமையில தான் நமக்கான வாழ்வு இருக்குதுன்னு நம்பக்கூடிய ஈமான்தாரிகளா இருக்கக்கூடிய நம்ம இடத்துல கூட இன்னைக்கு எப்படி ஆயிடுச்சு ஒரு அவல நிலை. இந்த உலகத்தின் மீது இருக்கக்கூடிய பற்றின் காரணமாக மறுமையை மறந்து இந்த துன்யாவுடைய மோகத்துல மூழ்கி தன்னுடைய மனம் போன போக்குல வாழக்கூடியவர்கள் ஆயிட்டமா இல்லையா? ஏன் இன்னைக்கு பார்க்கக்கூடிய காட்சிகள் சொன்னா என்ன, மற்றவங்க எல்லாம் வாழ்றாங்க இல்லையா, பொதுவாக உலகத்துல அக்கம் பக்கத்துல வாழ்றவங்க, நண்பர்கள், உறவுக்காரங்க, இதெல்லாம் வாழ்றதை பார்த்து அது மாதிரியே தானும் வாழணும்னு ஒரு ஆசை, அது மாதிரியே நாமளும் வாழணுங்கிற அந்த மனசுல ஏற்படக்கூடிய அந்த தாக்கத்தின் காரணமாக, அந்த உத்வேகத்தின் காரணமாக அறிவு சொல்றதை கேட்கறது இல்லை. அறிவு சொல்லும், எல்லா மனிதனுக்கும் அறிவு என்ன பண்ணும், ஒரு தவறான காரியத்தை செய்யணும்னு முற்படும் போது அறிவு வந்து சொல்லும், இது தப்புன்னு உணர்த்தும். சரியா? அந்த மனசுல அறிவு தெளிவா சொல்லும், இல்லப்பா இது தப்பு, ஆஹா இது தப்பா இருக்கே, செஞ்சோம்னா இது ஆகுமென்ட்டு. ஆனா அதையும் மீறி அறிவு சொல்றதை மீறி அந்த மனிதன் என்ன பண்ணுவான், மனசுக்கு அடிமையாயிருவான். அப்படி மனசுக்கு அடிமையாகி வாழ்றது சரியான்னு கேட்டா மகா தவறு. ஏன் இன்னைக்கு ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலையும் நடக்கக்கூடிய எந்த சம்பவங்களை வேணாலும் எடுத்து பாருங்க, அங்க அறிவு மிகச்சிருக்குதா அல்லது அவனுடைய மனோ இச்சை மிகச்சிருக்கான்னு பார்க்கணும். allaah quran ல சொல்லுவான் இல்லையா, எவனொருவன் தன்னுடைய அதாவது மனோ இச்சையை ரப்பா ஆக்கி கண்டானோ அவனை பார்த்தீங்களான்னு கேட்பான். அப்போ நீ மனசு சொல்றபடி கேட்டு வாழ ஆரம்பிச்சினாவே உன்னுடைய ரப்பு யாருன்னு அர்த்தமாயிடுது. அல்லாஹ்வுடைய அந்த ஆயத்தின்படி, quran ல allaah சொல்லியிருக்க அந்த ஆயத்தின் படிக்கு நீ உன்னுடைய மனோ இச்சையை தான் என்ன ஆக்கிட்ட, உன்னுடைய ரட்சகனாக அல்லாஹா ரப்பாக ஆக்கிட்டேன்னு அல்லாஹ்வே டிக்ளேர் பண்ணியிருக்கான். அப்ப allaah rasool சொன்னபடி வாழ்றதுக்கு பதிலாக ஒரு மனிதன் தன்னுடைய மனோ இச்சையின்படி தான் மனசு சொல்றபடி வாழ்ந்தான்னாவே அப்பவே என்ன ஆயிட்டான், ஷிர்க் வச்சுட்டான்னு தான் அர்த்தம் அந்த ஆயத்தின் படிக்கு. அப்படி வாழலாமா ஒரு இறை நம்பிக்கையாளன், ஒரு இஸ்லாமியன்? கண்டிப்பா வாழவே கூடாது. பாரு, இன்னைக்கு ஹராம் ஹலால் நமக்கு இருக்கா? அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய rasool ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு என்ன சொல்லியிருக்காங்க? நம்மளுடைய வாழ்றதுக்கு வழிமுறைகளை சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க இல்லையா? qur aanங்கிறது என்னதான்? வாழ்வியல் வழிமுறைக்கான வழிகாட்டி தானே. அப்போ அதுல நம்ம எப்படியெல்லாம் வாழணும், எப்படியெல்லாம் வாழக்கூடாதுங்கிறது சொல்லப்பட்டிருக்குது. லட்சக்கணக்கான ஹதீஸ்களை nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம எப்படி வாழணும், எப்படி வாழக்கூடாதுன்னு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. அப்ப ஹராம்னா எது எதெல்லாம் ஹராம், எது எதெல்லாம் ஹலால், எது எதெல்லாம் நம்ம கண்டிப்பா செய்யணும், எது எதெல்லாம் நம்ம செய்யவே கூடாது அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெளிவா சொல்லப்பட்டிருக்குது. அப்ப எவ்வளவோ விஷயங்கள் ஹராமாக இருந்தாலும் இன்னைக்கு உதாரணத்துக்கு எடுத்துக்கோ, எத்தனை வேணாலும் என்ன சொல்றது, தன்னுடைய ஆடை அலங்காரங்களாகட்டும், அளவு அல்லது உணவு பழக்க வழக்கங்களாகட்டும், அல்லது கொடுக்கல் வாங்கல்களாகட்டும், வியாபாரம் செய்யறதாகட்டும், தொழிலாகட்டும், அல்லது வட்டிக்கு வாங்குற அந்த பழக்கமாகட்டும், கடன் வாங்குறதாகட்டும், இது எல்லாமே நமக்கு நெறிமுறைப்படுத்தி தரப்பட்டிருக்குது. சரியா? ஹலாலான பகுதியும் உண்டு நமக்கு, அதுல எதெல்லாம் ஹராமோ அந்த ஹராமான பகுதியும் உண்டு. அப்ப அந்த ஹராமை விட்டுட்டு ஹலாலானதை செஞ்சோம்னா குற்றம் இல்லை. உதாரணத்துக்கு கடனே வாங்கணும்னா வட்டியில்லா கடன் வாங்கிக்கலாம், நாம கைமாத்து வாங்கிக்கலாம். சரியா? இதெல்லாம் ஹலால் தான். கடனே வாங்க வேணாம்னு islam சொல்லல, ஆனா வட்டிக்கு வாங்க வேணாம்னு சொல்லியிருக்கு. ஆனா நம்மளுடைய மனசு ஏதாவது ஒரு ஆடம்பரமான பொருள் மேல ஆசைப்பட்டு அதை வாங்கணுங்கிறதுக்காக வட்டியில்லா கடன் கிடைக்காட்டியும் வட்டிக்கு வாங்கினாலும் பரவாயில்லன்னு வாங்கக்கூடிய அந்த மனோ இச்சையின் அடிமையாக ஆயிடுறோம்ல. அதன் காரணமாக தானே அந்த ஹராமான காரியத்தை செய்யறதுக்கு முற்படுறோம். அப்ப இதுதான் இன்னைக்கு நடக்கக்கூடியதா இருக்குது எல்லா விஷயத்திலையும். உறவுகளை பேணி வாழ சொல்லி allaah rasool அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய rasool ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. ஆனா எத்தனையோ உறவுகள் இன்னைக்கு பிரிஞ்சு வாழ்றாங்கல்ல. கேட்டா என்ன சொல்றாங்க? இல்லைங்க, என் மனசுக்கு அது பிடிக்கலைங்க. ஏன்? அவங்க மனசு ரொம்ப நோக்கடிச்சிட்டாங்க, அவங்க என் மனசு ரொம்ப நோக்கடிச்சிட்டாங்க, அதனால என்ன பண்ண மாட்டேன், பேச மாட்டேன், சேர மாட்டேன். இதுதான் islam சொல்லி கொடுத்துருக்கா? இதுதான் ஒரு ஈமான்தாரி கடைபிடிக்க வேண்டிய லட்சணமா? இல்லையே. 3 நாளைக்கு மேல உன் சகோதரனுடன் நீ பேசாமல் இருக்கிறது பெரும்பாவம் சொல்லி ஹராம்னு சொல்லப்பட்டிருக்குல்ல ஹதீஸ்ல. ரத்த பந்தங்களை துண்டித்து வாழாதீர்கள்னு சொல்லப்பட்டிருக்குல்ல. ஆனாலும் இங்க மனசு சொல்லுது, என் மனசு அதை ஏத்துக்கலன்ட்டு என்ன பண்றோம்? மனசு சொல்றது பக்கம் தான் வாழ்றோம். allaah சொன்னதை அங்க ஏத்துக்கல. அப்படிதானே? சரியா? இது மகா தவறா இல்லையா? நாளைக்கு அர்ஷோடைய நிழல்ல 7 கூட்டத்தார்களுக்கு allaah நிழல் தருவான். அதுல ஒருத்தர் ரத்த பந்தங்களை ஆதரித்து வாழ்ந்தவர். உங்களுக்கு ஹயாத் நீளமாகணுமா? ரத்த பந்தங்களை ஆதரிச்சு வந்தீங்கன்னா உங்களுடைய ஹயாத் நீளமாகணும் ஹதீஸில் சொல்லப்பட்டிருக்குது. அப்போ இது எல்லாமே இவ்வளவு பலன் இருந்தாலும் அந்த பலனை அடையறதுக்கு முற்படாம, அந்த பலனே இல்லாட்டியும் பரவாயில்ல, நான் என் மனசு சொல்றபடிதான் கேட்பேன் இன்னைக்கு மனிதர்கள் வாழக்கூடியதா இருக்கா இல்லையா?
தர்மம் தலை காக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு, நரகத்திலிருந்து பாதுகாக்கக்கூடியதா இருக்கு சதக்கான்னு சொல்லப்பட்டிருக்குது, உங்களுக்கு துர்மரணங்களே வரதா இருந்தா தடுக்கும்னு சொல்லி சதக்கா சொல்லப்பட்டிருக்குது. ஆனா இன்னைக்கு மனசு வரது இல்ல, அங்கேயும் மனசு தான் ஆதிக்கம் செலுத்துது. அதனாலதான் ஒரு தடவை ஒரு போர் முடிஞ்சு சஹாபாக்கள் வந்தாங்க. அப்ப நபிசுல்லாசன் சொன்னாங்க, அவங்க எல்லாம் வாழ்த்தி வரவேற்று, சிறிய போர்ல இருந்து வந்திருக்கீங்க, அடுத்து பெரிய போருக்கு தயாராகுங்கன்னாங்க. ஏற்கனவே சஹாபாக்கள் ரொம்ப என்ன ஆயிடுச்சு, அந்த போர்க்களத்துல போராடி நிறைய காயங்களும் இழப்புகளும் ஏற்பட்டு ஒரு நிலையில பலவீனமான நிலைமையில வரும்போது இந்த நேரத்துல நபிசுல்லாசன் சொல்றாங்க, சிறிய போர்ல இருந்து வந்திருக்கீங்க, அடுத்து பெரிய போருக்கு தயாராகுங்கன்னு. சஹாபாக்கள் கேட்டாங்க, யார் ரசூலுல்லாஹ், பெரிய போர்னா என்னன்னு? உங்களுடைய உள்ளத்தோடு போராடுவதுதான் பெரிய போர்னாங்க. ஒரு மனிதன் வாள் எடுத்து போர்க்களத்தில் போராடுவதை விட தன் உள்ளத்துடன், உள்ளத்தில் எழும் ஆசாபாசங்களுடன், தீய எண்ணங்களுடன் போராடுறான் பாத்தியா, அதுதான் உண்மையிலேயே பெரிய போர்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. அப்ப இன்னைக்கு நாம் ஒவ்வொருத்தரும் நம்முடைய உள்ளத்தோடு போராடுறோமா? நம்ம உள்ளத்துல எவ்வளவோ தீய எண்ணங்களும் வருது, நல்ல எண்ணங்களும் வருது. ஆனா நம்ம அதிகமா இம்ப்ளிமெண்ட் பண்றது எதை, வெளிப்படுத்துறது நம்ம வாழ்க்கையில தீய எண்ணங்களை தான். தீயதை பார்க்காதேன்னு எல்லாருக்கும் தெரியும், கெட்டதை பார்க்க கூடாதுன்னு. ஆனா கெட்டதை பார்க்கத்தானே செய்யறோம். கெட்டதை பார்க்கக்கூடிய நிலை தான் இருக்குது. கெட்டதை கேட்காதன்னு நமக்கு எல்லாருக்கும், இந்த கெட்டதை கேட்கக்கூடாது, கெட்ட விஷயங்களை கேட்கக்கூடாது எல்லாருக்கும் தெரியும். ஒருத்தர் நம்மகிட்ட வந்து புறம் பேசினா அந்த புறம் பேசுறது பெரிய பாவம், அந்த புறத்தை காது கொடுத்து கேட்பதும் பாவம் தெரியும் தான். ஆனாலும் இனிமையா இருக்குன்னு கேட்கறோம்ல, புறம் பேசினவனுக்கு என்ன தண்டனையோ அதே தான் புறம் பேச கேட்கறவனுக்கு தண்டனை. சரியா? அப்போ இது காதுக்கு இனிமையா இருக்கு, நம்ம என்ன பண்றோம், அடுத்தவனுடைய நியாயத்தை கேட்க ஆரம்பிச்சிடறோம். இங்கேயும் நம்ம எதை தான் ஃபாலோ பண்றோம், Allah ரசூலை ஃபாலோ பண்ணல, அறிவையும் ஃபாலோ பண்ணல, நம்மளுடைய மனோ இச்சையை தான் ஃபாலோ பண்றோம். உன்னுடைய மனம் இருக்கு இல்லையா, அது உனக்கு அடிமையாக இருக்கணும். நீ தான் அதுக்கு உன்னுடைய மனதிற்கு எஜமானனாக இருக்கணும். ஆனா இன்னைக்கு மனிதர்களுடைய வாழ்க்கையை எது தீர்மானிக்குது? மனம்தான் தீர்மானிக்குது. மனிதனுடைய எஜமானனா இருக்கிறது அவங்களுடைய மனம் தான் அவனுக்கு எஜமானா இருக்குது. அவன் மனசுக்கு தான் அவன் கட்டுப்பட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறான். சரியா? அவன் மனம் சொல்றபடிதான், மனம் போன போக்குல தானே வாழ்ந்துட்டு இருக்கான். சரியா? இது சரியானா சரியில்லை தானே. அப்போ தன்னுடைய அறிவின்படி அறிவு சொல்றதை கேட்டு வாழ்றோம்னா இல்ல தானே. அதுதான் நபிசான் சொல்லியிருக்காங்க, நீங்க போர்க்களத்துல வாள் எடுத்து போராடுவதை விட உங்களுடைய உள்ளத்துடன் போராடுவது சிறந்தது, அதுதான் பெரிய போர்னு சொன்னாங்க. அப்ப அந்த பெரிய போர்ல போராடக்கூடிய பெரிய வீரனா இருக்க முடியும், மாவீரனா இருக்க முடியும். அப்ப அதுதான் நம்ம எடுத்துக்கணும். எடுத்துக்கணுமா இல்லையா? நபிசா சொன்ன இன்னொரு ஹதீஸ் இருக்கு, மனிதனுடைய உடலில் ஒரு சதை துண்டு உண்டு. மனிதனுடைய உடலில் ஒரு சதை துண்டு உண்டு. அது சீரானால், அதாவது சீர்பட்டால், சரியா இருந்துச்சுன்னு சொன்னா முழு உடலும் சீராக இருக்கும்.
அது சீர்கெட்டு விட்டால், அந்த ஒரு சதை துண்டு சீர்கெட்டு விட்டால் முழு உடலும் சீர்கெட்டு விடும். அதுதான் இதயம், அதாவது உள்ளம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்போ உன்னுடைய உள்ளம் சீராக இருந்தா நீ சீராக இருப்ப. உன்னுடைய உள்ளம் சீர்கெட்டுருச்சுன்னு சொன்னா என்ன ஆயிடும்? நீ சீர்கெட்டு போயிருவ. இன்னைக்கு எல்லாருக்கும் அதிகமான மக்கள்ல என்ன சொல்றது, ஜாதி மத பேத இனம் எந்த பாகுபாடும் இல்லாம வேறுபாடு இல்லாம எல்லாருக்கும் நோய் நொடி இருக்கா இல்லையா? அந்த நோய் நொடி எல்லாத்துக்கும் எந்த ஒரு நோயா இருந்தாலும் முதல் காரணம் எது தெரியுமா? மருத்துவ விஞ்ஞான உலகம் சொல்லுது, மன அழுத்தம்னு சொல்லுது. மன அழுத்தம், டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ். ஏன் எதெல்லாம் செய்யக்கூடாதோ அதெல்லாம் செய்யறதுக்கு உன் மனம் எத்தனிக்குது, ஆசைப்படுது, அதை நீ செய்யற, அதனால வரக்கூடிய பாதிப்பு உன்னுடைய மனசுல அதிகமான தாக்கத்தை ஏற்படுத்துது. இல்லையா செய்யவே கூடாது, அதை செய்யணும்னு நீ ஆசைப்படுற. அந்நிய பெண்ணை பார்க்காத, உங்களுடைய பார்வைகளை தாழ்த்தி கொள்ளுங்கள்னு islam சொல்லுது. ஆனாலும் மனம் என்ன பண்ணுது? உன்னை பார்க்க வச்சிருது. அதனால நீ அடையக்கூடிய இழப்பு ஒப்புக்கொள்ளப்பட்ட 40 நாட்களுடைய வணக்க வழிபாடுகள் அல்லாஹ் அழிச்சிடறான், ஹதீஸ்ல இருக்குது. அப்ப அந்த ஒரு வினாடி பார்வையில் என்ன ஆயிடுச்சு? உன் 40 நாட்களுடைய வணக்க வழிபாடுகளே போயிருது. அதுக்கு அடுத்தது எது? உன்னுடைய மனம். இப்லீஸ் இப்லீஸான ஆனதுக்கு காரணம் அவனுடைய மனம், அந்த மனதில் இருந்த பெருமை உணர்வு. அப்ப மனசை நீ கட்டி காப்பாத்திட்டுனாவே என்ன ஆயிருவ? நீ ஜெயிச்சிருவ. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான் இல்லையா, கத் அஃப்லஹ மன் ஸக்காஹா, அதாவது எவனொருவன் தன்னுடைய உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தி கொண்டானோ திடனாக அவன் வெற்றி பெற்று விட்டான் நல்லா சொல்றான். அது 11 சத்தியம் செஞ்சுட்டு அப்புறமா சொல்றான். அது தனியா தனி டாபிக்கா பார்க்கணும், இல்ல இதுல மென்ஷன் பண்றேன். அப்ப உன்னுடைய உள்ளத்தை எவரொருவன் தன்னுடைய உள்ளத்தை தூய்மைப்படுத்தி கொண்டானோ அவன் திடனாக வெற்றி பெற்று விட்டான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. அப்ப உள்ளம்ங்கிறது சாதாரண விஷயம் இல்ல. நம்முடைய உள்ளத்தை நம்ம என்ன பண்ணணும்? ஒவ்வொரு வினாடியும் நம்ம கண்காணிக்கக்கூடியவர்களா இருக்கணும். நம்மளுடைய உள்ளத்தை சீர்படுத்தக்கூடிய பயிற்சியிலும் முயற்சியிலும் நம்ம ஈடுபட்டுக்கிட்டே இருக்கணும். உள்ளங்கள் அமைதி பெறுவது எதை கொண்டு? அல்லாஹுடைய திக்ரை கொண்டு, நினைவை கொண்டுன்னு சொல்லப்பட்டு குர்ஆன்லயே. அப்ப நீ அல்லாஹ்வுடைய நினைப்புல அதிகமாக உன்னுடைய உள்ளத்தை ஈடுபடுத்துறேன்னு சொன்னா அதுல பாவகரமான எண்ணங்கள் எழாது. உன்னுடைய உள்ளம் உன் வசப்படும், உன்னுடைய உள்ளம் உன் வசப்படும். சரியா? சுஃபியானு சௌரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்லுவாங்க, வாள் எடுத்து போர் செய்யறதை விட, இது வாள் எடுத்து போர் செய்யறதை விட மனசோட போராடுறது ரொம்ப சிரமமான காரியம்னு சுஃபியானு சௌரி ரஹமத்துல்லாஹி அலைஹி சொல்லியிருக்காங்க.
அவ்வளவு கஷ்டமான விஷயம்தான், ஈஸியெல்லாம் இல்லை. இப்ப நான் சொல்றது ஈஸியா சொல்லிட்டு போயிருவேன், ஆனா செய்யறது கஷ்டம். ஆனா செஞ்சுதான் ஆகணும். செஞ்சீங்கன்னா தான் உங்க வாழ்க்கையை நீங்க வாழ்றீங்கன்னு அர்த்தம். உங்க மனசு சொல்றபடி வாழ்றீங்களே, அது நீ வாழல, அது நீ அல்ல. அது நீ அல்லங்கிறது நான் ஏற்கனவே இன்னொரு பாடத்துல சொல்லியிருக்கேன் இல்லையா? எது நீ யார் அப்படிங்கிற கூடிய அந்த விஷயத்துல, சரியா? நான் யாருங்கிற ஒரு பாடம் நடத்தணும் இல்லையா? அதுல என்ன சொல்லியிருப்பேன்? நம்ம யாரு அப்படின்னு சொல்லியிருப்போம். மனசு நீ அல்ல. அப்ப உன் வாழ்க்கைய உன் மனசு வாழ்ந்துட்டு இருக்கு, நீ வாழவே இல்லை. ஆனா அதுக்கான தண்டனை அப்புறம் நமக்கு தானே கிடைக்கும். ஏன்? கெட்டவனோட சேர்ந்து ஒரு நல்லவன் தவறான இடத்துக்கு போயிட்டான்னா அதனால ஏற்படுற பாதிப்பு நல்லவனுக்கு சேர்த்து தானே. சட்டம் அப்படிதான் இருக்குது. அப்ப அப்படி இருக்கும்போது நம்மளுடைய மனசு நம்ம கெட்ட வழியில இழுத்துட்டு போகும்போது நாம அந்த கெட்ட வழியில போயிட்டோம்னு சொன்னா அந்த கெட்ட செயலின் மூலமா கிடைக்கக்கூடிய தண்டனை நம்முடைய ஆன்மாவுக்கு தானே. அப்ப நம்ம தெளிவா இருக்கணுமா இல்லையா? அப்ப இந்த அடிப்படையில நம்மளுடைய மனசை பக்குவப்படுத்துறதுக்காக என்ன பண்ணும்? அதிகமாக நம்ம முயற்சி எடுக்கணும். அதனாலதான் அல்லாமா ராஜி ராமத்துல்லாஹி கூட சொல்லுவாங்க, பயிற்சிங்கிற வாளை எடுத்து உன்னுடைய மனதோடு போராடு. இப்ப எதிரியோட வாளை எடுத்து போராடுவாங்களே அந்த காலத்துல, இப்ப அது இல்ல. வாளை எடுத்து யார் சண்டை போட்டிருக்கா போர்க்காலத்துல? அப்படி இல்லை இல்லையா? அப்ப அந்த அடிப்படையில அவங்க 1000 1200 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லும் போது என்ன சொல்றாங்க, எதிரியோட வாள் எடுத்து போராடுறதை விட நீ என்ன பண்ணு, உன்னுடைய மனசோடு பயிற்சிங்கிற வாள் எடுத்து உன் மனசோட போராடு. பயிற்சிங்கிற வாள் எடுத்து உன் மனசோட போராடுன்னு அல்லாமா ராஜி ராமத்துல்லாஹி சொல்லியிருக்காங்க. அப்ப நீ பயிற்சி செய்யறது மூலமா தான் என்ன ஆக முடியும்? உன்னுடைய மனதை உன் வசமாக்க முடியும். மனசுங்கிறது பெரிய டாபிக், சுருக்கமா முடிச்சுக்கலாம் சரியா? உமர் அலி அல்லாஹ் சொன்னாங்க, சொல்லியிருக்காங்க ஒரு தடவை, தன்னுடைய உள்ளத்தை நிர்வகிக்க தெரியாதவன். எப்படி? உன் மனசவே உன்னால கண்ட்ரோல் பண்ண முடியல, நிர்வகிக்க முடியலன்னா நீ எதை ஒன்றும் செய்வதற்கு தகுதியற்றவன். சொன்னவங்க யாரு? ஹஜரத் உமர் அலி அல்லாஹு தஆலா. எவனொருவன் தன் மனதை நிர்வகிக்க தெரியாதவனாக இருக்கிறானோ அல்லது நிர்வகிக்க முடியாதவனாக இருக்கிறானோ அவன் எந்த செயலையும் சாதிப்பதற்கு தகுதியற்றவன். உமர் அலி அல்லாஹ் சொல்லிக்கூடிய இந்த வாசகத்தின் அடிப்படையில இன்னைக்கு நம்மால சாதிக்க முடியல அப்படின்னு யோசிக்கிறோம்ல, காரணம் என்னதான்? உன் மனசு சொல்றதை கேட்டு நீ உன் மனசை அலைபாய விட்டு உன் மனசுக்கு பின்னாடி நீ போறனாலதான் என்ன ஆக முடியல, ஏதோ ஒண்ணுமே சாதிச்சு நிக்க முடியாம இருக்கு. உன்னுடைய அறிவு சொல்றதை கேட்டு அறிவின்படி வாழ்ந்தீங்கன்னா அது உன்னுடைய வாழ்க்கையை சாதனையானதாக மாற்றும், நீ சாதனையாளனாகவும் ஆகும். அப்படித்தானே? அந்த அடிப்படையில நம்மளுடைய உள்ளத்தை எப்பவும் நாம கண்காணிச்சுக்கிட்டே இருக்கணும். ஏன்? இந்த உள்ளத்துல அல்லாஹ் தான் ஆட்சி செய்யணும்.
இந்த உள்ளத்துல ஷைத்தானுக்கும் ஆட்சி செய்யக்கூடிய வாய்ப்பை, அந்த அதிகாரத்தை அல்லது அந்த ஆற்றலை அல்லாஹ் என்ன பண்ணியிருக்கான், இப்லீஸுக்கும் கொடுத்துருக்கிறான். ஏன் அவன் கேட்டு மன்றாடி வாங்கியிருக்கிறான், கியாமத் வரைக்கும் எனக்கும் கொடுன்ட்டு. அதனால உன்னுடைய உள்ளத்தை அல்லாஹ் ஆட்சி செய்ய வேண்டிய அர்ஷாக இருந்தாலும் அதுல இப்லீஸ் என்ன பண்ணுவான், ஆட்சி செய்யறதுக்கு இடம்பாடு உண்டு. எப்பவும் இப்லீஸுக்கு உன்னுடைய உள்ளத்தை ஆட்சி பீடமா ஆக்கிக்கிறதுக்கு விட்டுறவே கூடாது. உன்னுடைய உள்ளம் அல்லாஹுடைய அர்ஷாக ஆட்சி பீடமாக இருந்தால் உன்னுடைய இம்மையும் மறுமையும் ரெண்டுமே சுபிட்சமாக இருக்கும். ஆக அந்த அடிப்படையில அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மையும் நம்முடைய மனைவி மக்களையும் நம்முடைய சந்ததிகளையும் நம்முடைய குடும்பத்தினரையும் என்னுடைய மாணவ செல்வங்கள் அனைவரையும் பரிசுத்தப்படுத்திய உள்ளத்தினராக வாழ்வாங்கு வாழ்ந்து அல்லாஹுடைய அவுலியாக்களாக வாழ்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.